இரண்டே வாரங்களில் தொப்பையை குறைக்க சில எளிமையான வழிமுறைகள். ரெண்டே வாரத்தில் தொப்பையை குறைக்கணும்னா சில வழிமுறைகளை பின்பற்றினாலே போதும். அது என்னன்னு இப்போ பார்க்கலாம். அதிகப்படியான உப்பு உடல் ஆரோக்கியத்துக்கு கெடுதலை விளைவிக்கிறதோட மட்டும் இல்லாமல் தொப்பையை குறைக்கவும் தடையா இருக்குது. எனவே உணவுல உப்பின் அளவை குறைக்கணும். உணவுல பச்சை காய்கறிகளை அதிகமாக சேர்த்துக்கணும். அதுவும் பிராக்கோலி, பாகற்காய் மற்றும் முட்டைக்கோஸ் போன்றவற்றை அடிக்கடி ஜூஸ் போட்டு குடிச்சிட்டு வந்தாலே உடல் எடை விரைவாக குறையிறதோட தொப்பையும் குறையும். தொப்பையை குறைக்கணும்னா கொழுப்புள்ள உணவுகளை அறவே தொடக்கூடாது. குறிப்பாக சிப்ஸ், பர்கர் போன்றவற்றை மறந்துடணும். நேரம் கிடைக்கும் போதெல்லாம் தொப்பையை குறைக்கும் உடற்பயிற்சியை செய்யணும். அதுவும் இடுப்பை பக்கவாட்டில் வளைக்கிறது, வயிற்றை முன்புறம் அழுத்துறது போன்ற பயிற்சிகளை செஞ்சுட்டு வந்தாலே தொப்பை குறையும். தினமும் தியான நிலையில ஒரு முப்பது நிமிஷம் மூச்சு பயிற்சி செஞ்சுட்டு வந்தாலும் தொப்பை குறைய ஆரம்பிக்கும். தொப்பை குறையிறதுக்கு பொட்டாசியம் உள்ள உணவுகளை அதிகமாக சாப்பாட்டில் சேர்த்துக்கணும். தொப்பை குறையணும்னா தண்ணீரை அதிகமாக குடிக்கணும். தண்ணீரை அதிகமாக குடிச்சா அடிக்கடி பசி ஏற்படாமல் இருக்கும். இதனால உடம்புல கொழுப்புகளின் சேர்க்கை குறையிறதோட உடலில் தேங்கியுள்ள தேவையற்ற நச்சுக்களும் வெளியேறிடும். நார்ச்சத்துள்ள உணவுகளை டயட்ல சேர்த்துக்கிட்டு வந்தாலே தொப்பை விரைவாக குறையும். அதுவும் ஓட்ஸு, ரொட்டி, பிரெட் போன்றவற்றை உணவுல சேர்த்துக்கணும். எதுக்கு எடுத்தாலும் வண்டியில போறதை விட்டுட்டு நடந்து சென்றாலே தொப்பை குறையறதோட கால்களும் வலுவாகும். அதுவும் தினமும் ஒரு மணி நேரம் சைக்கிள் ஓட்டிட்டு வந்தாலே ரெண்டு வாரம் கழிச்சு பார்த்தா உங்க உடம்புல நல்ல மாற்றம் தெரியும். நீர்ச்சத்துள்ள பழங்களான பேரிக்காய் மற்றும் தர்பூசணி போன்றவற்றை பசி ஏற்படுற போதெல்லாம் சாப்பிட்டா உடலில் கொழுப்புகள் சேராம இருக்கிறதோட தொப்பையும் குறையும். சாப்பிடும்போது எப்பவும் ரசிச்சு ருசிச்சு மெதுவா சாப்பிடணும். இதன் காரணமா சாப்பிடும் சாப்பாட்டின் அளவு குறையும். இதை எப்போதும் பின்பற்றினா தொப்பை வராம இருக்கும். தொப்பை குறையிறதுக்கு நல்லா வாய் விட்டு சத்தமா அடிக்கடி சிரிக்கணும். இது வயிற்று தசைகளுக்கான ஒரு உடற்பயிற்சி. மேலும் வாய் விட்டு சிரிச்சா நோய் விட்டு போகும். ரெண்டே வாரத்துல தொப்பை குறையணும்னா தூங்கும் போது குப்புறப்படுத்து நல்லா தூங்கணும். இதனாலையும் தொப்பை குறையும். மேலும் இது போல பயனுள்ள மருத்துவ வீடியோக்களை பெற எங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா ஷேர் செய்ய மறக்காதீங்க.